கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தாங்க 10 கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. எல்லா கன்றுகளுமே ஒரே சேமாக இருக்கக்கூடிய கன்று தான். ஒன்று கூட சின்னது பெருசு இல்லைங்க. நல்ல தரமான கன்றுகள் 10 கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்கு. இதை பற்றி நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். கன்றுகள் எல்லா கன்றுகளுமே நல்ல சதைப்பிடிப்பாக இருக்கக்கூடிய கன்று தான். ஒரு கன்று கூட குறையே சொல்ல முடியாதுங்க. எல்லா கன்றுகளுமே நல்ல ஹைட்டுங்க. கன்று வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நல்ல ஹைட்டு. அதே மாதிரி நல்ல முக லட்சணமான ஜாதி கன்று தான் அத்தனை கன்றுகளுமே. ஜெர்சி கிடாரி கன்று இருக்கு, கச்சப் கிடாரி கன்று இருக்கு. நீங்க ஒரு சந்தையில போய் பார்த்து பார்த்து நீங்க வாங்கிட்டு வர மாதிரி இவருடைய கட்டுத்தரைக்கு போனா பார்த்து பார்த்து கன்றுகளை நீங்க வாங்கிட்டு வரலாம். ஏன்னா அவ்வளவு தரமா ரொம்ப ரொம்ப வளர்ப்புக்கு ஏற்ற கன்றுகளா விற்பனை செய்யறாரு. அதனால கண்டிப்பா வாங்கிக்காங்க. மொத்தம் இதுல 10 கிடாரி கன்று இருக்கு. இந்த கன்றுகளுடைய ரேட் 1,05,000 ரூபா ரேட் சொல்றாரு. அதாவது இவரே சந்தைக்கு போய் விற்பனை பண்ணா அந்த ரேட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வீட்டில் விற்பனை செய்யறதுனால 90,000க்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இன்னொரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாவே வாடகை என்பது இலவசம், ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் செஞ்சு தராரு. இந்த வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அரிய வாய்ப்பு தான். யாருமே இப்பேற்பட்ட ஆஃபர் கொடுக்கவே மாட்டாங்க. அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஆஃபர் விட்டுருக்காரு. கன்றுகளும் குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி ஆஃபரும் பார்த்தீங்கன்னா எல்லா கன்றுகளுக்குமே கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய கன்று எல்லா இடத்துலையும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் இந்த ஆஃபர் விடுறாரு. கம்மி ரேட்டில் கிடாரி கன்றுகளை வாங்கிட்டு வந்து சேல்ஸும் பண்ணுறாரு. அதிக லாபம் இல்லாத குறைஞ்ச லாபத்தில் எனக்கு கன்றுகள் விற்றா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. கிடாரி கன்றுகள் வாங்கணும்னா வேறு ஆப்ஷனே கிடையாது. இவருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் நீங்கள் கன்றுகளை செலெக்ஷன் பண்ணிக்காங்க. குறைஞ்சது ஒரு 8 கன்றுகளாவது வாங்குங்க. வாடகை என்பது தமிழ்நாடு ஃபுல்லாக இலவசமாக கொண்டு வந்து இறக்கிடுவார். அதனால் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. அற்புதமான கன்றுகள் அத்தனையும்.